போய்க்கிறட்டா. இந்த முன்னாடி அண்ணே முன்னாடி நிக்கிறெல்லாம் இங்கிட்டு வாங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் முனிச்சாலை GM உதயாபரஸ் நாட்டினம் பாதுகாப்போம் அருண் வல்லவன் கோட்டை வாள்கோட்டை நாடு காளியம்மன் கொடூர காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடர் வேணியா, ஐயன் பலத்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டம்மா.
ஐயா தந்த வீரமா, பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னம் சிவகங்கை மண்ணிலே புண்ணிய பூமியாம் கள்ளர் வலசை மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ தெய்வ திரு KR ராஜாங்கம் அவரது நினைவு நாளை முன்னிட்டு தமிழரின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் முனிச்சாலை GM Udaya brothers நாட்டினம் பாதுகாப்போம் அருண் வல்லவன் கோட்டை நாடு காளியம்மன் கோவில் கொடூரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வந்தவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறந்த முறையில் அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களையும் மருத்துவ குழுவை சார்ந்த அன்பு உள்ளங்களையும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK Media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களையும் PK Media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களையும் மற்றும் புகைப்பட கலைஞர்களையும் மற்றும் அனைத்து அரசு அதிகாரிகளையும் 108 துறை சார்ந்த அன்பு உள்ளங்களையும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் வேலாயுதம் குடும்பத்தார்கள் அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திருமணபதி MKS Gopal நண்பர்கள் இறுதி சுற்று.
கைதட்டுங்க, சீட்டி எடுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை மேயர் முத்து என்கின்ற முத்துக்கருப்பு நினைவாக பிஸ்தா பாலா நினைவாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை MM Rajkumar army சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசா. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீரம் குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டங்கள் கண்டு ஓய்ந்து நின்றால்
தமிழன் மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட்ட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
கள்ளர் வலசை பூமியிலே காலையும் சில்லு சில்லுக்குது.
சில சிலைக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவோ.
சில்லுப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கால் வாரி அரைக்கும் ஒற்றை நாயக்கண்ணா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் 9 வேங்கையனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
வட்டம் போட்ட களத்தில் திட்டம் போட்டு அழகாய் ஆட்டும் அசுரனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
7 வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின்தொடர
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரென ஆடுகின்ற காளையா,
என் திமிலுக்கு இல்லை என் தாய் தந்த தாலாட்டு.
மனம் முழுவதும் எங்க வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
சீட்டி அடியுங்க, உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை NRS Rangasamy சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை மேயர் முத்து என்கின்ற முத்துக்கருப்ப தேவர் நினைவாக பிஸ்தாபாலா பிரகாஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
மானாமதுரை ஆதிமானவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதிமானவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை சவுதி சதீஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கை தட்டுங்க, சீட்டி எடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா, கட்டுடர் வேணியா, கருநிற நாயகனா, ஐயன் வெள்ளத்த காலையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே கள்ளம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கள்ளர் வசலை விஸ்வநாதன் ஜேசிபி ஆபரேட்டர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் RR Thennarasu RR RS.
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட விடுங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க,
நடந்து முடிந்த சுற்றில் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் RR Thennarasu RS எங்க சின்னராசு அல்ட்ரா குமார் நினைவாக கபடி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
இப்ப பாத்து, இப்ப ஜப்சுட்டு தவிர எதுக்கு இப்படி மட்டும் வேறு.